நான் தமிழர் நீதி கட்சி மாவட்ட செயலாளர் ஞானராஜ் பேசுகிறேன். கரிவலம்வந்தநல்லூரில் ஓடுகின்ற நிட்சேப நதி ஆற்றங்கரையில் நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி அஸ்தி கரைத்தப்பட்ட இடம். ஒன்று கங்கை, இரண்டாவது ராமேஸ்வரம், மூன்றாவது நிட்சேப நதி. இந்த இடத்தை ஒரு புண்ணிய ஸ்தலமாக மாற்றவும், அதில் ஒரு காந்தி மணிமண்டபம் கட்டவும், அந்த இடத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களை அகற்றவும், ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களை அகற்றவும் எங்களுடைய தமிழர் நீதி கட்சி மாவட்ட தென்காசி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் நாங்கள் ஒரு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். நிச்சயம் அந்த காரியங்களை செய்து அந்த கரிவலந்தநல்லூர் பெருமை கரிவலந்தநல்லூரை பெருமை சேர்க்கும்படி அந்த நிட்சேப நதியை, அந்த நதியில் இருக்கிற வேலிகளை அகற்றி அது ஒரு புண்ணிய நதியாக மாற்ற வேண்டும் என்று ஆட்சியாளர் அவரிடத்தில் மனு கொடுத்திருக்கிறோம். நிறைவேற்றுவார்கள் என்று நம்பிக்கையில தமிழர் நீதி கட்சி வந்து மனு கொடுத்திருக்கிறதுக்கு நன்றி, வணக்கம். ஞானராஜ்.